ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்கள் கொடுத்த அரிசி இங்க பாருங்க, நல்ல அரிசி, அழகான அரிசி. யார் கொடுத்தது? நீங்க கொடுத்தது. நான் அடிக்கடி நினைப்பேன், இந்த பிரார்த்தனை கோபுரம் கட்டி முடிச்ச ஒரு வருஷம் சொந்த பணத்தில் நானே கட்டி முடிச்சது, ப்ளஸ் வந்து அன்னதானம் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நினைச்சேன், நாமளே பண்ணிட்டு இருந்தா எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சேன். அப்போ நீயா பண்ற? அவர் கேட்கிறார், நீயா பண்ற? ஏய், நான் கொடுத்தது நான் கொடுத்தது நீ கொடுத்தது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னார். அப்போ மண்டையில் அடிச்ச மாதிரி, சுத்தியில் அடிச்ச மாதிரி எனக்கு வலிச்சது. அப்பா நீ தான் எல்லாமே கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் கொடுக்கறத இன்னொரு பயனாளி கொடுக்குறேன். அவருக்கும் கூட கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் உள்ளுணர்வே கொடுத்து அந்த உயிருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய இறைவன் நம்முடைய சாயப்பா. அந்த இறைவனாக இருந்ததுனால்தான் இதெல்லாம் கொடுக்கிறார். கர்ணன் கூட நிறைய கொடுத்தார், கொடை கொடுத்தார். எல்லாமே அவரது இல்லை, துரியோதனன் தான் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறது இல்லையா, அதுதான் பெருசு. அவர் கூட சொர்க்கத்துக்கு போனோம்னா எல்லாமே கொடுத்துட்டு அன்னதானம் கொடுத்துட்டு எல்லாமே கொடுக்க முடியாம இங்கே இருக்குது, இங்கே தான் அன்னதானம் பண்றாங்க அப்படின்னு ஒரு முறை கை காட்டின பிறகு அந்த கையை எடுத்து வாயில வச்சா பசி அடங்கி போச்சு. அந்த மாதிரி இந்த அரிசியை ஒரு பயனாளி, நல்ல ஒரு பயனாளி பாருங்க, அவர் பார்த்தாலே ஒல்லியா இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ வேலை இல்லை, இந்த சுத்தி போடுறது தான் வேலை, காருக்கு சுத்தி போடுறது தான். நல்ல உள்ளம், நல்ல உழைப்பாளி. உழைக்கிற முடிஞ்ச வரைக்கும் உழைச்சாரு, உடம்பு சரியில்லை. இப்போ முடிஞ்ச போது சுத்தி போறாரு, கிடைச்ச போது சாப்பிட்றாரு, கிடைக்காத போது என்ன பண்றது, வயிற்று காய போட்டு கம்முன்னு இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி இந்த அன்பர் நீங்க கொடுத்த அந்த கொடையை உங்க சார்பில் நான் இவருக்கு தர்றேன். ஆ, நீங்க என்ன சொல்லுங்க, சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
முருகன்.
அங்க சொல்லுங்க.
பேசலாமா?
ஆ, பேசுங்க, அப்படியே பேசுங்க.
அம்மா வணக்கம். நாங்கள் ரொம்ப ஏழைப்பட்டவங்கம்மா. ரெண்டு பிள்ளைங்கள படிக்க வச்சேன், மூணு பொண்ணை கட்டி கொடுத்தேன். எனக்கு கார் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு வந்து நான் என்னால் இப்போ வந்து சம்பாதிக்க முடியல. ஏதோ வந்து ஐயா இருக்கிறாருன்ட்டு எப்போனா வருவேன், போவேன், வருவேன் மேலே. அவர் தான் எனக்கு ஒரு ஆதரவு. அதுதான் அம்மா. ரொம்ப நன்றி அம்மா அந்த அரிசி.
நல்லா நல்லா.
உங்களுக்கு நன்றி. இதை வந்து எதுக்காக காணொலியில் நான் ஒளிபரப்புறேன்னா, எல்லாருக்கும் கொடுக்கணும். உங்க உங்க பகுதியில் நீங்க கண்ணுக்கு எதிர்க்க பார்க்கிற ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா உதவுங்க, கண்டிப்பா உதவுங்க. இந்த பாருங்க, இவர் வந்து உடம்புக்கு முடியல. இந்த மாதிரி நேரடியாக நம்ம பார்க்கும்போது நேரடியாக நம்ம வந்து உதவணும்னா நமக்கு கஷ்டப்படும் போது யாராவது உதவுவாங்க. இந்த பிரபஞ்சம் நமக்கு தேடி கொண்டு வந்து நம்மளை உதவும், நமக்கு உதவும். கஷ்டத்திலிருந்து நம்மளுக்கு வந்து கை கொடுத்து நம்மளை தூக்கும். அதனால நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும் பிரபஞ்சம், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செயலையும் எப்படி இந்த இந்த செல்போன்ல எப்படி சிப் இருக்கு பாருங்க, இதுல எத்தனை தடவை பேசணும், யாருக்கு பேசணும், என்ன பேசணும் அப்படிங்கிறது பதிவாகுது. அதே மாதிரி நம்ம நம்ம தலையில ஒரு சிப்பு வச்சிருக்கார் பாபா, கடவுள் வச்சிருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம் உண்மையை நினைக்கிறதே தெரியும், பேசுறதில்ல, நினைக்கிறதே இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். அதனால யாரும் இல்லாத சமயத்துல நம்ம இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம் அப்படிலாம் கிடையாது. நேர்மையா இருந்தா கடவுள் கூட இருக்கலாம், உழைச்சிக்கிட்டே இருந்தா கடவுள் கூட இருக்கலாம், உழைச்சிக்கிட்டே இருந்தா நேர்மையா இருக்கலாம். கண்டிப்பா நம்ம வந்து அந்த சிந்தனை மாறாது. அந்த மாதிரி இருந்தவர் தான் அவரு. ஸோ இன்னைக்கு வந்து ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஆ முடியல,
முடியல சாமி, முடியல. உடம்பு உக்காந்தா எழுந்துக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல.
உட்கார்ந்து முடியல. ஆ சரி,
பிள்ளைங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு வந்து படிக்க வச்சேன். பிஎட் படித்தா ஒரு பையன் டபுள் பிஎட் முடிச்சுக்கிறான்.
ஓகே,
அவன் போனான், அவன் போயிட்டான். பெரிய ப பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்ணேன்.
எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
அவன் மாமியார் வீட்டோட போட்டான். மூணு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஏழு சார் வீடு கட்டணும். அது ஏழு அடி மட்டத்தாட போய் நின்று நின்னதுக்கு முன்னத்தான் நான் நம்மளால் முடியுமா இனிமேல் தடுக்குது எல்லாம் வந்து பாபா தான் வந்து
சரி சரி சரி, பயப்படாது. ஆக பாருங்க, இந்த மாதிரி அவரே கொஞ்சம் விரக்தியில் இருக்கிறாரு. நல்லா வருவார், நல்லா வருவார். அவர் அவருக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். சரியா? அடுத்து மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. சாய்ராம் சாய்ராம். அனைவரும்.
சரஸ்.